ஆற்றவிருக்கிற லட்சோப லட்சக்கணக்கான தமிழ் உறவுகளின் தலைநிமிர்வு மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு முன்னதாக உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கோவிந்தராஜன் அவர்களே, தன்னுடைய தாயை இழந்த நிலையில நம்மோடு சேர்ந்து ஆறுதலை பகிர்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய குடும்பத்தின் மூத்த அண்ணனாக விளங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் பாலசிங்கம் அவர்களே, தெலுங்கானாவிலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகளின் மாநில செயலாளர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, எனக்கு எதிரே திரண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, நாளை இந்த நாட்டை ஆளப்போகிற விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரோடு சேர்ந்து நானும் அன்பு அன்னை பார்வதி அவர்களுக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை பதிவு செய்கிறேன். அன்பிற்கினிய அண்ணன் பாலசிங்கம் அவர்கள் தன்னை முழுவதுமாக இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு தமிழக களத்தில் மாத்திரமல்லாமல் இன்று தென்னிந்திய அளவில் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் இந்த இயக்கம் படர்வதற்கு மலர்வதற்கு களமாடி கொண்டிருக்கிற ஆகச் சிறந்த ஆளுமை அண்ணன் பாலசிங்கம் அவர்கள். அத்தகைய அன்பிற்கினிய சகோதரருடைய இல்ல நிகழ்ச்சியில அவரோடு சேர்ந்து கண்ணீரை மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுகிற அந்த குடும்ப கடப்பாட்டை நானும் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை அன்னை பார்வதி அவர்களுக்கு வீர வணக்கத்தை பதிவு செய்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆளுமை, நீதியை விரும்புகிற ஆளுமை, கருணையை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு ஆளுமை, சமத்துவத்தை விரும்புகிற அண்ணன் பாலசிங்கம் போன்ற ஆளுமையை இன்று உருவாகி இருக்கிறார் என்று சொன்னால், இரண்டாவது தாயாக எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் நம்மை வார்த்தெடுத்திருக்கிறார். முதல் தாயாக அண்ணன் பாலசிங்கம் அவர்களை இந்த உலகத்திற்கு தந்த அன்னை பார்வதி அவர்கள் உண்மையிலேயே அத்தகைய குணநலன்களோடு நம்மை வளர்த்திருக்கிறார். அவரது இந்த தருணத்திலே நன்றியோடு நினைவு கூறுகிறேன். மீண்டும் ஒரு முறை அவருக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை பதிவு செய்கிறேன். பௌத்தம் சார்ந்த சிந்தனை ஓட்டங்களில் மிக வலிமையானவர் அண்ணன் பாலசிங்கம். ஆகவே அந்த அடிப்படையில வாழ்வாங்கு வாழ்ந்த தாயே போற்றி, வானுரை தெய்வமாய் ஆனாய் போற்றி, பிறவி பெருங்கடல் கடந்தாய் போற்றி, எம் பிழைகளை பொறுப்பாய் அன்னையே போற்றி, நிலம் போல எம்மை சுமந்தாய் போற்றி, நெஞ்சிலே எம்மை தாங்கினாய் போற்றி, நிலையாமை ஒன்றே நிலையானதென்று உன் நினைவை போற்றுவோம் அன்னையே போற்றி என அகவணக்கத்தை பதிவு செய்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் வீர வணக்கத்தை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.